சரி, ப்ளஸ் டூ அணிகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்று எட்டாவது செம்மு. இந்த அணியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கொடுத்துருக்காங்க. அதோட அந்த அணி வந்து ரெண்டு மைனஸ் நாலு ரெண்டு மைனஸ் மூணு பன்னெண்டு மைனஸ் ஏழு கொடுத்துருக்காங்க. மைனஸ் ரெண்டு ஜீரோ ரெண்டு எனில் ஏஐ காண்க. அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும். ஆனால் இது இது வரைக்கும் நமக்கு ஏங்கிற அணியை கொடுத்துட்டு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்க சொன்னோம். இப்போ அவங்களும் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கொடுத்துட்டு இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஏங்கிற அணியை இதில் இருக்கிற ஏங்கிற அணியை கண்டுபிடிச்சிக்கிறாங்க. முதல்ல அந்த அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிச்சிக்கிறோம். இப்போ இந்த ஏங்கிற அணியை கண்டுபிடிக்கணும்னா நமக்கு என்ன ஃபார்முலா தெரியணும். என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு A equal to plus or minus one by root of ரூட்டுக்குள்ளே modulus adjoint of A into adj into adjoint of A, இதுதான் கண்டுபிடிக்கணும். அதில் ஒவ்வொன்றா நம்ம கண்டுபிடிக்கும் போது ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்க போகிறோம், அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏக்கு திரும்ப ஒரு அஜ்ஜி கண்டுபிடிக்கிறோம். ஓகேவா, வேற ஒன்றும் இல்லை. இப்போ அதை தான் இப்போ நம்ம எழுத போகிறோம். அதுக்கு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு எளிமையான மெத்தட் என்னென்னா, இந்த மாதிரி அதாவது நடு உறுப்பை வச்சு கண்டுபிடிக்கலாம். நடு உறுப்புனா பன்னெண்டு, அடுத்து என்ன இருக்குது மைனஸ் ஏழு, அதுக்கடுத்து என்ன இருக்குது உங்களுக்கு மைனஸ் மூணு. அதாவது ஆரம்பித்த இடத்துலையே திரும்ப முடிக்கணும். இந்த மாதிரி பன்னெண்டு மைனஸ் மூணு பன்னெண்டு மைனஸ் ஏழு, அதில் நடுவுறுப்பு பன்னெண்டு, அப்புறம் மைனஸ் ஏழு, அப்புறம் திரும்ப மைனஸ் மூணு மைனஸ் பன்னெண்டு ப்ளஸ் பன்னெண்டு, அதை தான் எழுதிருக்கோம். திரும்ப அது மாதிரி கீழே ஜீரோ ஜீரோ ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ, திரும்ப மேலே அது மாதிரி மைனஸ் நாலு ரெண்டு ரெண்டு மைனஸ் நாலு, திரும்ப ஆரம்பித்ததை திரும்ப ஒரு முறை எழுதணும். பன்னெண்டு மைனஸ் ஏழு மைனஸ் மூணு பன்னெண்டு, இந்த மாதிரி நம்ம முடிச்சுக்கிறோம். ஆனால் இதில் ஏ அஜிங்கிறது ஒரு ஏறக்குறைய அது ஏங்கிற அணிமையாக தான். அதனால் இதுக்கு வந்து நம்ம டிரான்ஸ்போஸ் சிம்பிள் அவசியம் போட்டாகணும். டிரான்ஸ்போஸ் போட்டாச்சு. இப்போ இது இந்த மாதிரி நான் சொன்னேன், சிற்றணிக்கோவை வாயிலாக நம்ம இதுக்கு மதிப்பு கண்டுபிடிச்சாகணும். அப்படி இருக்கும்போது நமக்கு என்னென்னா, சிற்றணிக்கோவை என்ன இருக்கு உனக்கு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இது இது முதன்மை மூலை வெட்டம் பன்னெண்டு, இது ரெண்டு, இது இது ரெண்டுக்குரிய பாருங்கள், ரெண்டு ப்ளஸ்ஸாக இருக்குது. அப்போ ப்ளஸ் போட வேணாம். அப்போ பன்னெண்டு ரெண்டு பெருக்குன்னா இருபத்தி நாலு, ரைட்டு. அடுத்து இப்படி பெருக்கும்போது இரண்டாவது மூலை வட்டத்தை குறிய முதல்ல பெருக்கிக்கிறோம். பெருக்கி வர குறி வந்து ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸ்ன்னு போடணும், மைனஸாக இருந்தால் ப்ளஸ் போடணும். இங்கே ரெண்டு என்ன இருக்குது, இது ஜீரோவோட இது பெருக்கினா ஜீரோ தான் வரப்போது, நம்ம போட வேணாம், இருந்தாலும் அப்படியே விட்டுங்க, ப்ளஸ் ஜீரோ போட்டுக்கிறோம். அதுக்கு அடுத்து என்ன சொல்கிறோம், இப்படி பெருக்கிறோம். இந்த கிராஸ் டபுள் ஏழு ரெண்டு பதினாலு, ரெண்டு மைனஸ் அது பதினாலு. அடுத்து இப்படி பெருக்குன்னா ரெண்டு மூணு ஆறு, திரும்ப இப்படி பெருக்குன்னா நமக்கு ஜீரோ, இது மைனஸு ப்ளஸ், அப்போ ப்ளஸ் போட்டுருக்கு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, அந்த மாதிரி. அதுக்கடுத்து என்ன இருக்குது, இது ஜீரோ ரெண்டு பெருக்குன்னா ஜீரோ, நாலு ரெண்டு பெருக்குன்னா மைனஸ் வரும், அதனால் ப்ளஸ் எட்டுன்னு போட்டுக்கணும், சரிங்களா. அடுத்து ரெண்டு ரெண்டு பெருக்குன்னா நாலு, இது ரெண்டு ரெண்டு பெருக்குன்னா ப்ளஸ் நாலு அப்படின்னு வந்துடணும், சரிங்களா. சரி, இந்த மாதிரி இந்த மாதிரி பெருக்கிறோம்.
அடுத்து ரெண்டு நாலு பெருக்குன்னா இது மைனஸு அது மைனஸு, அப்போ ப்ளஸ்ஸாக மாறும். ரெண்டாங்க எட்டு. இப்படி பெருக்கும்போது ஜீரோ ஆகும். நீ ஜீரோ போட்டாலும் ஒன்று, போடாட்டி போனால் ஒன்று. ரைட்டு. திரும்ப இப்படி பார்க்குறோம், ரெண்டுமே மைனஸாக இருக்குது, நாலு ஏழு இருபத்தெட்டு. இது ரெண்டு ப்ளஸ்ஸாக இருக்குது, இப்போ மைனஸ் போட்டு ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. இதை பெருக்குன்னா ரெண்டு மூணு ஆறு மைனஸ் ஆறு. இது பெருக்குன்னா ரெண்டு ஏழு ரெண்டு பதினாலு ப்ளஸ் பதினாலு. இது ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. இது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகுது, அப்போ மைனஸ் போட்டுக்க. முன்னாங்க பன்னெண்டு. இந்த மாதிரி போட்டுக்கிறோம். இதில் நம்ம அஜான்ங்கிற டிரான்ஸ்போஸ் சிம்பிளை அவசியம் போட்டாகணும். இப்போ என்ன ஆன்சர் வரும்? இருபத்தி நாலு பதினாலு ஆறும் ஒன்று கூட்டினா எவ்வளோ வரும்? இருபது. இது இருபத்தி நாலு, இது எட்டு, இது எட்டு, இது என்ன வரும்? இதுவும் எட்டு தான் வருது. அடுத்து இது எவ்வளோ? நாலு. பதினாலு ஆறு போனால் எவ்வளோ? எட்டு. இருபத்தி நாலு பன்னெண்டு போனாலு பன்னெண்டு. இந்த மாதிரி போட்டுக்கிறோம். போட்டாச்சு. மேலே இருக்க டிரான்ஸ்போஸ். இந்த மாதிரி டிரான்ஸ்போஸ் சிம்பிள் பண்ணால் நம்ம நிரலை செங்குத்தாக இருக்கிறது நிரல், கிடைமட்டமாக இருக்கிறது நிறை. இந்த நிரலை நிறைய நான் மாற்ற போகிறோம். இருபத்தி நாலு எட்டு நாலு இப்படி போட்டேன். சரிங்களா? இது இருபத்தி நாலு எட்டு நாலு இப்படி கிடைமட்டமாக. இப்போ இருபது எட்டு எட்டு இந்த மாதிரி போடுறோம். அடுத்தது இருபத்தி நாலு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி போட்டுட்டோம். இது என்னது? அஜின்ட்டு அஜெண்ட் ஆஃப் ஏ. இப்போ அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்? Modulus of adjoint of A, modulus of adjoint of A, adjoint of A, modulus of adjoint of ஏங்கிறது அந்த அணி அப்படியே இருக்கும். ரெண்டு மைனஸ் நாலு ரெண்டு மைனஸ் மூணு பன்னெண்டு மைனஸ் ஏழு மைனஸ் ரெண்டு ஜீரோ ரெண்டு. இது அப்படியே நம்ம மாடலஸ் சிம்பிள்னால் ரெண்டு செங்குத்து கோடுகளுக்கு இடையில் இந்த நம்பர்ஸ் எல்லாம் எழுதிக்கணும், வேறு எதுவும் இல்லை. அதுக்கடுத்து இது நம்மளுடைய வேலை, ஒன்று ப்ளஸ்ஸு இன்னொன்று மைனஸு இன்னொன்று ப்ளஸ்ஸுங்கிறது நம்மளாக போட்டுக்கணும். இப்போ இந்த அணியினுடைய இந்த அணிக்கோவையுடைய மதிப்பு என்னென்னா ஃபஸ்ட்டு ரெண்டு எடுத்துக்கணும். இந்த ரெண்டு எடுத்துகிட்டு இப்படி கிடைமட்டமாக செ கிடைம அந்த ரெண்டு எடுக்கும்போது அந்த ரெண்டுக்கு நேராக உள்ள கிடைமட்டமான உறுப்புகளையும் இப்படி அது அப்படி செங்குத்தா விட்டுட்டா மீதி பன்னெண்டு மைனஸ் ஏழு ஜீரோ ரெண்டு கிடைக்கும். அதை ப முதன்மை மூலைவிட்டவால் நம்ம பெருக்கணும். பன்னெண்டு ரெண்டு பெருக்கணும் இருபத்தி நாலு. அடுத்து ஜீரோ வரும். ஜீரோ போடணுங்கிற அவசியம் இல்லை, போட்டாலும் ஓகே. இது ரெண்டுமே மை மைனஸ் ஆகிறத ப்ளஸ்ன்னு போட்டுங்க, ப்ளஸ் நாலு. திரும்ப இது இப்படி செங்குத்தாக விடுங்க, அப்புறம் கிடைமட்டமாக அப்படி விட்ருங்க. அப்போ மூணு ரெண்டு ஆறு மைனஸ் ஆறு கிடைக்கும். இது ரெண்டு பேருக்குன்னா ரெண்டு ஏழு எப்படி கிடைக்கும்? பதினாலு மைனஸ் பதினாலு. அதை ப்ளஸ் பதினாலு வரும், மைனஸ் பதினாலுன்னு இப்படி போட்டுங்க. அடுத்தது ப்ளஸ் ரெண்டு போட்டுங்க. இப்படி போட்டுனா உனக்கு என்ன இருக்கும்? இது ஜீரோ ஆகிடும். இது பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி நாலு கிடைக்கும்.
ம் இருபத்தி நாலு கிடைக்கும். ம் இப்போ என்ன வரும் உனக்கு? ரெண்டு இது இருபத்தி நாலு ப்ளஸ் நாலு இது மைனஸ் இருபது, இது ப்ளஸ் ரெண்டு இது இருபத்தி நாலு, இந்த மாதிரி வந்துடுது. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறோம் நம்ம? ம் இருபத்தி நாலு இதை மதிப்பு ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு. அடுத்தது இது மைனஸ் இருபது, அப்போ நாலு இருபது மைனஸ் எண்பது ப்ளஸ் ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு. இப்போ கூட்டுங்க, கூட்டினா நாற்பத்தெட்டு நாற்பத்தி கூட்டினா தொண்ணூத்தாறு மைனஸ் எண்பது ஈக்குவல் டு பதினாறுன்னு கிடைக்குது. இது adjoint of A, adjoint of A கிடைச்சிது பதினாறு. அடுத்து என்ன? இதுக்கு ரூட் எடுக்கணும். ரூட் ஆஃப் பதினாறு. இப்போ ஆன்சர் என்ன வரும்? நாலு கிடைக்கும். அடுத்து ஃபார்முலா, இதுக்கான formula A equal to plus or minus one by root of adjoint of A adjoint adjoint of A. இதான் ஃபார்முலா. எது? அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கொடுத்துட்டு உனக்கு ஏ கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இதான் formula, plus or minus one by இதுக்கான ஆன்சர் வந்து எவ்வளோ? நாலு. இப்போ adjoint of adjoint adjoint of A வந்து இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன? இருபத்தி நாலு எட்டு நாலு இருபது எட்டு எட்டு இருபத்தி நாலு எட்டு பன்னெண்டு. இதில் ஏதாவது நம்மளால் காமனாக எடுக்க முடிஞ்சால் எடுத்துக்கலாம். ஓகேவா? என்ன எடுக்கலாம் பாருங்கள். ஒரு நாலு எடுக்க போகிறோம். இதுலேருந்து ஒரு நாலு எடுத்துகிட்டு அங்கே கீழே ஒன்றுன்னு வச்சுங்க. இப்போ இந்த அணியில் என்ன நாலு எடுத்துச்சுன்னா அங்கே ஆறு கிடைக்கும், இங்கே ரெண்டு கிடைக்கும், இங்கே ஒன்று கிடைக்கும், இங்கே ஐந்து கிடைக்கும், இங்கே ரெண்டு நாங்க எட்டு, இங்கே ரெண்டு நாங்க எட்டு வரும், இங்கே ஆறு நாங்க இருபத்தி நான்கு, இங்கே ரெண்டு நாங்க எட்டு, இங்கே மூணு நாங்க பன்னெண்டு. இந்த மாதிரி வந்துருங்க. இது இதையும் அடிச்சிடுங்க. அப்போ அடிச்சு போக உங்களுக்கு என்ன கிடைக்கும்? Plus or minus ஆறு ரெண்டு ஒன்று, ஐந்து ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு மூணு. இதுதான் உங்களுக்கு என்ன உங்களுக்கு கிடைக்கிது? இதுதான் ஏங்கிற அணி. அப்போ ஏங்கிற அணிக்கான நம்ம ஆன்சர் வந்து இதுதான். இதோட இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.